ஓம் நமச்சிவாய. திருத்தேர் வெள்ளோட்டம் என்பது அபூர்வமாகவே நடைபெறக்கூடிய ஒன்று. எல்லோருக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்காது. திருப்பூர் மக்களுக்கு இந்த அரிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. முன்னூறு வருடம் பழமையான திருப்பூர் நல்லூர் அருள்மிகு ஸ்ரீ விஸ்வேஸ்வரர் சுவாமி ஸ்ரீ விசாலாட்சி அம்மனுடன் அவர் அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு இறையருளால் புதிய தேர் செய்யப்பட்டு உள்ளது. திருத்தேர் திருப்பணி முழுவதும் நிறைவு பெற்று புதிய திருத்தேருக்கான வெள்ளோட்டம் வருகின்ற விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பதினேழாம் தேதி முப்பது நான்கு இருபத்தி ஐந்து புதன்கிழமை மாலை நான்கு மணிக்கு நான்கு மாட வீதிகளிலும் வெள்ளோட்டம் நடைபெறும். முன்னதாக இருபத்தி ஒன்பது நான்கு இருபத்தி ஐந்து சித்திரை பதினாறு செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணிக்கு விநாயகர் வழிபாட்டுடன் முதல் கால யாகசாலை பூஜைகள் துவக்கம். சித்திரை பதினேழாம் நாள் முப்பது நான்கு இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி முதல் விநாயகர் வழிபாட்டுடன் இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள் ஆரம்பம். புதிய தேர் பிரதிஷ்டா ஹோமங்கள், திரவியாகம், மகா பூர்ணாகுதி காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை புதிய தேருக்கு பலிதான மகா தீபாராதனை நடைபெறும். மாலை நான்கு மணிக்கு புதிய தேர் வெள்ளோட்டம் நடைபெறும். முப்பது நான்கு இருபத்தி ஐந்து புதன்கிழமை மாலை நான்கு மணி முதல் சிவபெருமானுக்கு உரிய கைலாய சிவவாத்தியம், கும்மி நிகழ்ச்சி, பெருஞ்சலங்கையாட்டம், பாரலான் கம்பத்தாட்டம், ஒயிலாட்டம், காவடியாட்டம் என அனைத்து கலை நிகழ்ச்சிகளிலும் பிரமாண்டமான முறையில் நடைபெற உள்ளது. இதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்படும். அனைவரும் குடும்பத்துடன் வருக, இறை அருள் பெறுக. அறங்காவலர் குழு கோயில் நிர்வாகம். நன்றி.